வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ரூபாய் 9 கோடியே 70 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டு வரும் முன்னாள் அமைச்சர் கோவிந்தசாமி மற்றும் சமூக போராளிகளுக்கான நினைவிடங்களை அமைச்சர் பொன்முடி நேரில் பார்வையிட்டு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். தமிழக அரசு நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் விழுப்புரம் மாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி அவர்களின் நினைவாக நினைவு மண்டபம் கட்டுவதற்கு ரூபாய் 4 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து, மேலும் அதே பகுதியில் இடஒதுக்கீட்டுக்காக போராடிய சமூக போராளிகள் 21 பேருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்காக ரூபாய் 5 கோடியே 70 லட்சம் மதிப்பில் நினைவு மண்டபம் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக ரூபாய் 9 கோடியே 70 லட்சம் மதிப்பில் 2 மணி மண்டபங்கள் கட்டப்பட்டு முடிவடையும் நிலையில் உள்ளது. இதனை இன்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி நேரில் சென்று பார்வையிட்டு பணிகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், தற்பொழுது அனைத்து பணிகளும் முடிவடையும் தருவாயில் உள்ளது. வரும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி ஏ. கோவிந்தசாமி சிலை இங்கு நிறுவப்படும். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் 2 மணி மண்டபங்களையும் திறந்து வைப்பார் என்று தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் பழனி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்னியூர் சிவா, லட்சுமணன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஜனகராஜ் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பருத்தி, பாலாஜி, மணிமாறன், குமரவேல் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் உடன் இருந்தனர்.